அல்லேலூயா, அல்லேலூயா. பிலிப்பியருடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
அவர் எல்லாவற்றையும்
அவர் எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக
ஆமென், எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக,
தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை
ஆமென், நன்மை நம்முடைய அற்பமான சரீரத்தை
தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார்.
தன் நம்முடைய அவருடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். எப்ப? நிலையற்ற தன்மையுடைய இந்த சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்திற்கு நேராக மறுரூபப்படுத்த வேண்டுமானால் இந்த சரீரம் உன்னுடைய கட்டுப்பாட்டில் அல்லது இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய பிசாசுனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது. அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேர் நம்முடைய சரீரத்தின் அவயங்களை தேவனுடைய கட்டுப்பாட்டில் கொடுத்திருக்கிறவர்கள்? Praise you, yeshua. நாம் தானே சில காரியங்களை நிதானிக்கிறோம். நிதானித்து விட்டு சொல்லுகிறோம், என்ன செய்வது, சந்தர்ப்ப சூழ்நிலையில் இப்படி ஆகிவிட்டது, என்ன செய்வது, அது என் கட்டுப்பாட்டில் இல்லை, என்ன செய்வது, அது என்னை அடக்கி கொண்டது அப்படின்னு நம்ம நாமே என்ன செய்யறோம், நம்முடைய சரீரத்துக்கு மேன்மை கொடுக்கிறோம். தேவன் அதை விரும்பவே இல்லை. தேவனுடைய சித்தம் வேற, உன்னுடைய மன விருப்பம் வேற. தேவன் விரும்புகிற காரியத்தினுடைய ஊடாய் நீயும் நானும் கடந்து போகிறோமா? இதுதான் இன்னைக்கு முக்கியம். தேவன் உன்னுடைய சரீரத்தை மறுரூபப்படுத்த சித்தமாயிருக்கிறார். எப்போ மறுரூபப்படுத்துவார்? நமக்கு தெரியும், எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முன்பாக இந்த பூமியில வாழ்கிற போது மூன்று முறை மறுரூபமாக்கப்பட வேண்டும். அதில் ஒன்று சரீர மறுரூபம். இப்ப வேதம் சொல்லுகிறது, தேவன் உன்னை மறுரூபப்படுத்துவார் என்று சொல்லி. நீ மறுரூபப்படுத்த வேண்டுமானால் நீ உன்னை அடக்கிக் கொள்ளாத போது, நீ உன்னை ஆண்டு கொள்ளாத போது, உன் சரீரம் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத போது எப்படி தேவன் இந்த சரீரத்தை மறுரூபப்படுத்துவார்? அப்படியானால் அநேகர் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்படுதலிலே பிரவேசிப்பதை விரும்புவதில்லை. நம்முடைய மாம்ச இச்சைகளுக்குட்பட்டு மாம்சத்தினுடைய பலவீனங்களுக்கு அடிமையாகி மாம்சத்தினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு நடக்குது.
Praise yeshua. இந்த காரியம் இருக்கிற வரைக்கும் தேவன் உன்னை ஆண்டு கொள்ளவோ, தேவன் உன்னில் கிரியை செய்யவோ, தேவனுடைய வல்லமை உன்னில் வெளிப்படவோ முடியவே முடியாது. அப்புறம் எப்படி உன்னிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி தருவார்? நம்ம அடிக்கடி நினைக்கிறோம்ல, ஆண்டவரே இந்த பாவத்தை விட்டு என்னை விடுதலை ஆக்கும் ஆண்டவரேன்னு. அவரா விடுதலை ஆக்குவார்? அவருக்கு வேலை உனக்கு பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குற வேலையா? நீ பாவத்தை விட்டா, நல்லா புரிஞ்சுக்கணும், நீ பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டா அவர் மன்னிப்பு தருவார். ஒன்றும் செய்யாம பார்க்கிற வேலை அவருக்கு வேலை இல்லை. நீ உன்னுடைய பாவத்தை செய்யாம இருக்கணும். அப்படின்னா ஒன்றும் செய்யலாமே. அவரு இஸ்ரவேல் ஜனங்களை மொத்தத்தையும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். கொண்டு வந்த தேவன் அப்படியே கானானுக்குள்ள கூட்டிட்டு போயிருக்கலாமே, ஏன் அவர் கூட்டிட்டு போகல? ஆமீன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் போறாங்க, மீதி உள்ள அத்தனை பேரையும் வழியில கொன்னார். என் தேவனுக்கு புத்தி உங்களுக்கு தெரில. நம்ம எல்லாம் மற்ற தெய்வங்களை பற்றியெல்லாம் பேசிட்டு இருப்போம். ஆனால் நம்முடைய தேவனை பற்றி சரியாக தெரியணும் முதல்ல நமக்கு. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அவருக்கு கோபம் வந்துச்சு அவ்வளோதான், நீ தொலைஞ்ச. கோபம் வராத வரைக்கும் நீ தப்பிட்ட. உண்மை சொல்றேன். தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொண்ட சிம்சோனை நான் அறிவேன். யாவுடைய கரம் அவனோடு கூட இருந்துச்சு. அவங்க அம்மா போய் கேட்குறாங்க, மோனே ஏன் மோனே இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு கேட்ட நேரம் அவன் சொல்றான், அம்மா என்னுடைய கண்ணுக்கு இனிமையானவளா இருந்தபடியினால் நான் அவளை கொண்டேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய கண்களுக்கு அவள் இனிமையானவளாயிருந்தாள், ஆனபடியினால் நான் அவளை கொண்டேன், அவளை சுதந்திரமாக்கி கொண்டேன் என்று சொல்லுகிறான். அம்மாவால் ஒன்றும் பதில் சொல்ல முடியல, பெத்த தாய்க்கே ஒன்றும் சொல்ல முடியல. அந்த அம்மா தன்னை அடக்கிக்கிட்டாங்க, மாம்சம் அல்லவா, அடக்கிக்கிட்டாங்க. ஆனா தேவன் பார்த்தார். எந்த கண் மூலமாக தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை செய்தானோ அந்த கண்ணை பிடுங்க வைத்தார் என் தேவன். கொஞ்சம் யோசிக்கிறியா? அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், என்னில் கிரியை செய்கிறவர் பேசுகிறார். ஆமென். நீ உன்னை ஒப்பு கொடுத்தால் தப்பித்துக் கொள்வாய், இல்லையானால் சிம்சோனுடைய கண் பிடுங்கப்பட்டது போல உன்னுடைய அவயங்கள் பிடுங்கப்படும் நேரம் ஒன்று வரும். அதனால் தான் தேவன் சொன்னார், உன்னுடைய கண் உனக்கு இடராக இருந்தால் நீ அதை புடுங்கு.
உன் கை உனக்கு இடரலாக இருந்தால் அந்த கையை புடுங்கி போடு. கால் உனக்கு இடரலாக இருந்தால் அந்த காலை தகர்த்தெறி. நீ முடவனாக இருப்பது நல்லது. ஏனென்றால் தேவன் உன்னுடைய அவயங்களை பிடுங்கினால் சிம்சோனை போல் கைகால் கட்டப்பட்டவனாய் வேடிக்கை பொருளாய் இந்த உலகத்திலே பரிதபிக்கத்தக்கதான ஒரு காரியத்தினுடைய ஊடாய் நீ கடந்து போவாய். உன்னை பார்த்து அநேகர் பரிகாசம் பண்ண போகிறார்கள். உனக்கு புரியல? உன்னை பார்த்து அநேகர் பரிகாசம் பண்ணுவார்கள். இன்றைக்கு நீ அநேகரை பரிகாசம் பண்ணுகிறாய். அவன் தேவனுக்குள் வந்திருந்தால் அவனுக்கு இப்படி நடந்திருக்காதே. அவனுக்கு அறிவில்லை, அவன் தேவனை அறியவில்லை, அவனுக்கு புத்தி தெளியவில்லை. அவனுக்கு புத்தி தெளிந்திருந்தால் என் தேவனை அவன் ஆராதித்திருப்பான். நான் எத்தனை வாட்டி கூப்பிட்டு இருக்கிறேன், இந்த உபத்திரவம் எனக்கு தேவையா என்று சொல்லி அநேகரை குறித்து அங்கலாய்க்கிற ஆத்துமாக்கள் நாம். ஆனால் நம்மை ஒரு நாள் இந்த உலகம் பரிகாசம் பண்ண போகிறது. உனக்கு புத்தி தெளியாது, ஆனபடியினால் உனக்கு நடக்க வேண்டியது நடந்தே தீரும். சிம்சோனுக்கு புத்தி தெளியவில்லை, ஆனபடியினால் அவன் ஒரு வேடிக்கை பொருளானான். யோசிக்கிறீங்களா? அத்தனை பேர் மத்தியிலையும் வேடிக்கை வேடிக்கை பொருளாக மாற்றப்பட்டான். அவமானத்தில், பிரச்சனையின் விபரீதத்தில் துவண்டு போன சிம்சோன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளையாய் உமக்கு உண்மையாயிருந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. நான் இப்படி கண்ணின் இச்சையில் விழுந்து போய் என்னுடைய கண்ணை புடுங்கி குருடாக்கப்பட்டவனாய் வேடிக்கை பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறேனே, ஒரு விசை எனக்கு இரங்கும் ஆண்டவரே என்று கேட்கிறான். எதற்கு? ஜீவன் தப்புவதற்கல்ல. அல்லேலூயா. ஜீவன் தப்புவதற்கல்ல, என்னை வேடிக்கை பொருளாக்கினவர்களை என்னோடு கூட அழித்து போடும். ரட்சிப்பு இல்ல, நித்திய ஜீவன் இல்ல, நான் மாண்டு போவதற்கு எனக்கு துணையாக இந்த கூட்டத்தை தாரும் என்று கேட்கிறான். தேவன் அனுமதித்தார். அவன் கேட்டிருக்கலாம், ஆண்டவரே என்னை ரட்சியும் ஆண்டவரே, இனிமேல் இப்படி செய்திருக்க மாட்டேன் ஆண்டவரே, என்னுடைய கண்ணின் இச்சைக்கு நான் விழமாட்டேன் அப்பா, என்னுடைய ஜீவனத்தின் பெருமைக்கு நான் விழமாட்டேன், என்னுடைய மாம்ச இச்சைகளுக்கு நான் விழமாட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லி கேட்டிருக்கலாம். கடைசி நேரத்தில் கூட புத்தி தடுமாறி அவன் அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற பார்க்கிறான். தேவன் அனுமதித்தார். கட்டப்பட்டிருந்த ரெண்டு தூண்களுக்கு நடுவிலே அவனுக்கு தேவ வல்லமை வந்தது. வந்தபோது அவன் தூண்களை அடக்கி கொண்ட போது பில்டிங் முழுவதும் நாசமானது. இருந்தவர்கள் அத்தனை பேரும் மரித்தார்கள். அதிலே அவனுக்கு சந்தோஷம்.
நம்மில் அநேகருக்கு இதுதான் நம்முடைய மாம்ச விருப்பத்தின்படி நான் மரிக்க தயார், என்னோடு கூட இவர்களையும் கொல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறதே தவிர, நான் எப்படியாவது தப்பித்துக் கொள்ள வேண்டும், இந்த பாவ செயலிலிருந்து, இந்த கண்ணின் இச்சையிலிருந்து, இந்த மாம்சத்தினுடைய ஜீவனத்தின் பெரு இந்த மாம்சத்தினுடைய கிரியையிலிருந்து, ஜீவனத்தின் பெருமையிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்கின்ற எண்ணம் நம்மிடத்தில் இல்லை. கேட்டால் பிசாசு என்னை வஞ்சித்து விட்டது, நான் என்ன செய்ய, என்ன அறியாமலே இந்த காரியம் நடந்து விட்டது, எனக்கு என்னவென்று தெரியவில்லை, எனக்கு இது புரியவில்லை என்கிறோம். மாய்மாலம், தேவனையை ஏமாற்றுகிற மாய்மாலம். தெரியாமல் எந்த காரியத்தையும் நீ செய்ய முடியாது. ஏனென்றால் நீ செய்வதற்கு முன்பாக ஒரு எச்சரிப்பின் சத்தம் உன்னுடைய இருதயத்தில் எழும்பிக் கொண்டிருக்கும். பாவத்தை நீ உணர்ந்து செய்வதற்கு முன்பாக அந்த எச்சரிப்பின் சத்தத்தை அல்லல் தட்டுகிற போதுதான் நீ பாவத்திற்குள்ளாக முழுமையாக கீழ்ப்படிவாய். அது யாராக இருந்தாலும் சரி, அத்தனை பேரிடத்துல பாவத்தை குறித்து ஒரு எச்சரிப்பின் சத்தம் கடந்து வரும். இது பாவம், இதை செய்யாதே, இது மாம்சத்தினுடைய இச்சை, இது சரீரத்தினுடைய கிரியை, இந்த கிரியைகளுக்குள் நான் அகப்படக்கூடாது என்கின்ற ஒரு உந்துதல் உனக்கு ஏற்படும். அதை உதாசீனப்படுத்தி விட்டு அந்த பாவத்திற்குள்ளே நீ மூழ்கி விடுவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அற்பம் அற்பமான இந்த சரீரத்தை நீ தேவ சமூகத்திலே உன்னை ஒப்பு கொடுத்தால் தேவன் இதை மறுரூபப்படுத்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். தயாரா? அல்லேலூயா. ஏன்னா இந்த சரீரத்தை இன்னைக்கு நீ அவ்வளவு பெருசா யோசித்துட்டு இருக்கிறீல்ல, என் அவயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது தெரியுமா, அது எவ்வளவு வல்லமையுள்ள தெரியுமா, எவ்வளவு திடகாத்திரம் தெரியுமா அப்படின்னு நினைக்கிறல்ல. வேதம் சொல்லுது, நீதிமொழியின் புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால், அடங்காப்பிடாரியான இந்த சரீரம் ஒரு நாள் உருவழிந்து போகும்.
முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து.
ஆமென், ஆமென். எப்படி இது உருவழியும்? நமக்கு பின்பாக இன்றைக்கு இவ்வளவு திடகாத்திரமாக நிற்பதற்காக கொடுத்திருக்கிற நட்டல் எலும்பு சரிந்து கூன் விழுந்து நிமிர்ந்து நிற்க முடியாத ஒரு நிலைமை உருவாகும். எப்படி? இன்னைக்கு உன் சரீரத்தை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நீ தேவனுடைய சித்தம் செய்ய முடியலன்னா கண்டிப்பா ஒரு நாள் இந்த உலகம் உன்னை பரிகாசம் பண்ணத்தக்கதாக உன் சரீரம் உருவழியும். நீ மர்மத்துக்கு நேராக யோசிச்சுட்டு இருக்கிற இல்ல, நினப்பு பிழப்ப கெடுத்துருமா? நடக்காது. உன் சரீரம் உருவழிந்து போக வேண்டிய ஒரு அவல நிலைக்குள்ளாக போகிறாய்.
நாம் நினைக்கலாம், தேவன் என்னை மறுரூபப்படுத்துவார், என் பாவங்களை மன்னிப்பார், நான் அவருடைய நாமத்தில் வைராக்கியமாக இருக்கிறேன், அவருடைய நாமத்தில் ஊழியம் செய்கிறேன், அவருடைய நாமத்திற்காக செலவு செய்கிறேன், என் சரீரத்தை அவருடைய நாமத்திற்காக நான் உபயோகப்படுத்துகிறேன் என்று நினைக்கலாம். அற்ப விசுவாசியே, ஏன் உனக்கு இந்த நிலை என்று சொல்லி தான் தேவன் கேட்க போகிறார். மறுரூபம் இல்லை, நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவதற்காக அல்ல, இந்த உலகத்திற்கு முன்பாக ஏளனமாக சிரிக்கத்தக்கதாக, எல்லாரும் பரிகாசப்படத்தக்கதாக உன்னுடைய அவயம் ஒரு நாள் ஒரு குலையும். நிமிர்ந்து நிற்கிற நாம் ஒரு நாள் தள்ளாடி கம்பூடி நடக்க முடியாமல், படுக்க முடியாமல், சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் ஒரு குலைய வேண்டிய ஒரு நாள் ஒன்று உண்டு. நமக்கெல்லாம் புரியல. நான் எல்லா நாளும் இந்த திடகாத்திரத்தோட இருப்போம்னு நினைக்கிறோம் இல்ல? பிரைஸ் yeshua. நடக்காது. அதுக்காக வல்ல உன்னை அழைச்சது. உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நின அவருடைய சித்தம் செய் என்று சொல்லி அழைத்தார். அப்ப உன்னை நான் நிமிர்த்தி நிறுத்தி உன்னை கொண்டு என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த உன்னை சாட்சியாக வைப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆனா இன்னைக்கு வரப்போறது என்ன தெரியுமா? உன் சரீரம், நீ எதற்கு அடிமைப்பட்டிருக்கிறாயோ அந்த சரீரம் ஒரு நாள் உருகுலைந்து போகும். சாவு வராது. நம்மெல்லாம் நினைக்கிறோம் நான் சீக்கிரம் செத்துருவேன்ட்டு. உனக்கு நீ சாவு பிடிக்காது தெரியுமா? உனக்கு இங்க இருக்கிற நிறைய பேருக்கு சாவு பிடிக்காது. அதனால உனக்கு சாவு வராது. உன் மன விருப்பத்தின்படி சாவு வராது. எதுக்கு தெரியுமா? நீ ஒரு வேடிக்கை பொருளாக மாறுவதற்காக, இந்த உலகம் உன்னை நினைத்து பரிதாபப்படுவதற்காக. எப்படி இருந்தாள், எப்படி இருந்தான், இவனுடைய வாழ்க்கை அன்றைய நாட்களில் எப்படி இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு இப்படி ஆயிட்டானே, இதை சொல்வதற்காகவே உன்னை உருகுலைய வைக்கப் போகிறார் என் தேவன். அல்லேலூயா.